வணக்கம், நான் கிருத்திகா, செகண்ட் பிகாம். இன்றைய தலைப்பு: குறுகிய பார்வையுடன் கல்வியை அரசியலாக்க வேண்டாம். தேசிய கல்விக் கொள்கை விவகாரத்தில் குறுகிய பார்வையுடன் கல்வியை அரசியலாக்க வேண்டாம் என்று முதல்வர் ஸ்டாலினுக்கு மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் பதில் அளித்துள்ளார். தேசிய கல்விக் கொள்கையின் ஒரு பகுதியான PM Sri பள்ளி திட்டத்தை அமல்படுத்த தமிழக அரசு மறுப்பு தெரிவித்து வருகிறது. இதனால் ஒருங்கிணைந்த பள்ளிக் கல்வி திட்ட நிதியை மத்திய அரசு நிறுத்தி வைத்துள்ளது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்தும் ரூபாய் 2152 கோடி நிதியை உடனே விடுவிக்க கோரியும் பிரதமர் மோடிக்கு தமிழக முதல்வர் ஸ்டாலின் நேற்று முன்தினம் கடிதம் எழுதியிருந்தார். இந்நிலையில் அதற்கு விளக்கம் அளிக்கும் வகையில் முதல்வர் ஸ்டாலினுக்கு மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் நேற்று கடிதம் எழுதியுள்ளார். அதில் கூறியுள்ளதாவது: தேசிய கல்விக் கொள்கை 2020 என்பது வெறும் சீர்திருத்தம் அல்ல. இந்தியாவின் கல்வி முறையை உலக தரத்துக்கு உயர்த்தும் தொலைநோக்கு பார்வையாகும். தமிழ் மொழியின் மேம்பாட்டுக்காக மத்திய அரசு பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. மேலும் அரசியல் சட்டத்தின் 8வது அட்டவணையில் உள்ள இந்திய மொழிகள் அனைத்தையும் மத்திய அரசு ஒரே மாதிரி தான் நடத்துகிறது. மாணவர்கள் தாய்மொழியில் தரமான கல்வி பெற தேசிய கல்விக் கொள்கை வழி செய்கிறது. தமிழ் என்பது ஒரே ஒரு மாநிலத்துக்கு மட்டுமான அடையாளம் அல்ல, அது தேசிய பொக்கிஷம். எந்த மாநிலம் மீதும் எந்த சமூகம் மீதும் எந்த ஒரு மொழியையும் திணிக்கும் பேச்சுக்கே இடமில்லை. மாறாக மாணவர்கள் அவர்கள் விரும்பும் மொழியிலேயே படிக்க வாய்ப்பு வழங்கப்படுகிறது. அரசியல் காரணங்களுக்காக தேசிய கல்விக் கொள்கையை தொடர்ந்து எதிர்ப்பதால் தமிழகத்தில் உள்ள மாணவர்களும் ஆசிரியர்களும் கல்வி நிறுவனங்களும் இந்த கொள்கை வழங்கும் ஏராளமான வாய்ப்புகள் வளங்களை பெற முடியாமல் போகிறது. நெகிழ்வு தன்மையுடன் வடிவமைக்கப்பட்டுள்ள இந்த கொள்கை மாநிலங்கள் தங்களது தனித்துவமான கல்வி தேவைகளுக்கு பொருத்தமாக இதை அமல்படுத்த அனுமதிக்கிறது. மேலும் மத்திய அரசு உதவியுடனான சமக்ரா ஷஹா போன்ற திட்டங்கள் தேசிய கல்விக் கொள்கையுடன் இணைந்தவை என்பதோடு PM Sri பள்ளிகள் தேசிய கல்விக் கொள்கையின் முன்மாதிரி பள்ளிகளாக உருவாக்கப்பட்டுள்ளன. இந்த சூழலில் தங்களது அரசியல் காரணங்களுக்காக குறுகிய பார்வையுடன் தேசிய கல்விக் கொள்கையை அணுகுவது பொருத்தமற்றது. பிரதமருக்கு எழுதப்பட்டுள்ள கடிதம் மத்திய அரசால் மேம்பட்டுள்ளது. ஒத்துழைப்பு 5 கூட்டாண்மை உணர்வை முற்றிலும் நிராகரிப்பதாக உள்ளது. பாஜக ஆட்சி இல்லாத பல்வேறு மாநிலங்களும் அரசியல் கருத்து வேறுபாடுகளை கடந்து தேசிய கல்விக் கொள்கையை அமல்படுத்துகின்றன. இந்த கொள்கை கல்வி தளத்தை விரிவாக்குவதை நோக்கமாக கொண்டது. எனவே கல்வியை அரசியலாக்க வேண்டாம். நமது மாணவர்களின் உரிய நலன் கருதி அரசியல் கருத்து வேறுபாடுகளுக்கு அப்பாற்பட்டு செயல்பட வேண்டும் என்று கேட்டுக் கொள்கிறேன். இவ்வாறு கடிதத்தில் மத்திய அமைச்சர் தெரிவித்துள்ளார். நன்றி.